I P L போட்டியில் எந்த அணியும் ஏறெடுத்து பார்க்காத ஒரு வீரர் இரு விரைவான சதங்களை எடுத்து கவனம் ஈர்த்துள்ளார். குஜராத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயது உர்வில் பட்டேல் அதிரடியான விக்கெட் கீப்பர் பேட்டர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐபிஎல் ஏலத்தில் ரூபாய் இருபது லட்சத்துக்கு குஜராத் அணியில் தேர்வானாலும் அவருக்கு விளையாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார். பிறகு ஐம்பது ஓவர் விஜய் ஹசாரே கோப்பை போட்டியில் நாற்பத்தி ஓரு பந்துகளில் அருணாச்சல பிரதேசத்துக்கு எதிராக சதமடித்தார். இந்திய அளவில் இரண்டாவது விரைவான லிஸ்ட் ஏ சதம் இது. சமீபத்தில் நடைபெற்ற ஐபிஎல் மெகா ஏலத்தில் உர்வில் பட்டேலின் பெயரே ஏலத்தில் அழைக்கப்படவில்லை. இதனால் உண்டான ஏமாற்றத்தையும் கோபத்தையும் ஆட்டத்தில் வெளிப்படுத்தினார் உர்வில் பட்டேல். திரிபுராவுக்கு எதிரான சையத் முஷ்டாக் அலி ஆட்டத்தில் பனிரெண்டு சிக்சர்களுடன் இருபத்தி எட்டு பந்துகளில் டி டுவெண்டி சதமடித்தார். இந்திய வீரர்களில் இது விரைவான டி டுவெண்டி சதம், உலகளவில் இரண்டாவது இடம். இந்நிலையில் இன்று உத்தரகண்டுக்கு எதிராக முப்பத்தி ஆறு பந்துகளில் சதமடித்துள்ளார் உர்வில் பட்டேல். மேலும் இந்த வருட சையத் முஷ்டாக் அலி போட்டியில் அதிக சிக்சர் அடித்தவர்களில் பாண்டியாவையும் பின்னுக்கு தள்ளியுள்ளார்.